ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி, நான் சிம்பிளான பதிலே உங்களுக்கு சொல்கிறேன். டிவியில் உட்காந்து நான் கிரிக்கெட் ரொம்ப நேரம் பார்க்குறேன், தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை கேட்டிங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் சினிமாவை பார்க்குறோம், சீரியலாக பார்க்குறோம், கிரிக்கெட் தானே பார்க்குறோம். ஆக்சுவலாக நமக்கு ஒரு விஷயம் தெரியல, என்னென்னா எது பாவம்? சிகரெட் பிடிக்கிறது பாவம், குடிக்கிறது பாவம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எது ஆக்சுவலாக பாவம் தெரியுமா? தேவனை தேட விடாமல் எதெல்லாம் உங்களை டைவர்ட் பண்ணுதோ எல்லாமே பாவம். தேவனுக்கு உங்களை தேட விடாமல், தேவ சிந்தனை இல்லாமல், தேவனோட சஞ்சரிக்க விடாமல் எது உங்களை லைக்க பண்ணுதோ அதெல்லாமே பாவம் தான். ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு, நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை புரோஜனப்படுத்துங்கள்னு எபேசியர் புஸ்தகத்தில். ஆனால் கிரிக்கெட் என்பது ஒரு பொழுதுபோக்கு, சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு, சீரியல் என்பது ஒரு பொழுதுபோக்கு, அப்புறம் எல்லாமே பொழுதுபோக்கு. சரி, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தேவனுக்குள்ளே சஞ்சரிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் உங்களுக்கு இது அந்த ரிலாக்ஸேஷன் கிறிஸ்துவுக்குள்ளேயே கிடைக்கும், கிறிஸ்துவுக்குள்ளேயே அந்த சந்தோஷம் கிடைக்கும், கிறிஸ்துவுக்குள்ளேயே அந்த நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு இந்த உலக பிரகாரம் அப்படின்னு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, எனக்கு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது இருக்கக்கூடியதான ஒரு ஆவிக்குரிய சோர்வை கிரிக்கெட் போக்குதுன்னு நீங்க மறைமுகமா சொல்ல வரீங்க. இல்ல கிரிக்கெட் பார்க்க தப்பா? கிரிக்கெட் தப்பு இல்லை, ஆனா எது உங்களை தேவனை தேட விடாம தடுக்குதோ அதான் தப்பு. மூணு மணி நேரம் ஐபிஎல்ல உட்காருங்க, அதே மூணு மணி நேரம் உங்களால பிரேயர்ல உட்கார முடியுதா? மூணு மணி நேரம் உட்காந்து கிரிக்கெட் பார்க்க முடியுது, மூணு மணி நேரம் ஜெபம் பண்ண முடியுதா? பைபிள் வாசிக்க முடியுதா? ஏன் அப்ப இதுல முடியல அதுல முடியுது அப்படின்னா நீங்க இதை விட அதிகமா அதை நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அதை உங்க இருதயம் தேடுது, இதை உங்க இருதயம் தேடலன்னு அர்த்தம். இப்ப நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, கிரிக்கெட் பார்க்கலாமா பார்க்க வேண்டாமான்னு சொல்லி.